உன் ஃபோன் லைட்டுக்கே தெரியுமால? சத்து சின்ன பையனா சின்ன பையனா தான். என் வீட்டில் எப்படி ஹார்ட் ஷேப்பில் இருந்துச்சா தேனு சொல்லல.
ஆமாண்ணே.
முட்டையா? இப்போதான் கெட்டியிருக்கோம்னு நினைக்க மத்தியா. தேனு ரொம்ப சின்ன தேனு. இதுக்குள்ள தேனிச்சு போயிட்டு போயிட்டு வருது. தேனை தேடி வந்தா இங்க ஒரு குருவி கூடு இருக்கு. இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பாப்பா. என்னது குழம்பு வச்சிட்டு இருக்கியா? ஆயிஸ், இப்போ நம்ம ஒரு லாக் தான் எடுக்க போறோம். என்னன்னா தேனு தான். அந்த சின்ன பையன் அம்பிட்டே தான் கூப்பிட்டு ஒரு தேன் எடுக்க மாதிரி ஒரு லாக் எடுத்திருக்கோம். பாப்போம் வாங்க எப்படி இருக்குன்ட்டு. என்ன தேன் எடுக்க போமா? வாங்க போவோம்.
என் பைக் வச்சிருக்காங்க.
இல்ல, இதுல என்ன பார்த்துட்டு இருக்க?
ஏன் இருக்கான்னு பார்த்துட்டு இருக்கோம்.
இல்ல, இந்த மரத்துல எப்படிலாம் தேன் இருக்கும்? போ. வெளில இங்க போய் எங்க தேனை தேடண்டே தெரியல. தேன் இருக்குமான்ட்டு தெரியல. அது வேற இந்த சின்ன பையன்ல உயிரை போட்டு வாங்கதான் இல்லை தேன் எடுக்க போனா அங்க போகணுண்டு. சரி வாங்க போய் எடுத்தான் பாப்போம் இருக்கான்ட்டு. இல்லைன்னா ஏதாவது தேனின்னு ஏதாவது தெரியுதா? இப்படி தேடுங்க தேடுங்க. கூட்டம் வந்து வேற என்ன பண்ண வந்தா வருதா? லைட் அடிச்சு பார்த்துட்டு இருக்கியா? ஏழு உன் ஃபோன் லைட்டுக்கே தெரியுமால? சத்து சின்ன பையனா சின்ன பையனா தான். அந்த லைட்டை காமி ஏழுங்க காமி. லைட் ஆன் பண்ணி பார்த்து என்ன லைட் ஆன் பண்ணி பார்த்துட்டு இருக்கா? தேனை தேட வந்தான்ல இப்படி உட்காந்துட்டு இருக்கியா? எல்லாம் வீலிங் அடிச்சிட்டு இருக்கீங்களா? தேனை போய் தேடுங்க. இங்கே அந்த ரெண்டு பேர் தான் தேடிட்டு இருக்கான்லங்க.
நானும் தேடிட்டு தான் இருந்தேன்.
யார் நீனா? நீங்க என் பின்னாடி சுத்திட்டு இருக்க. சோகில் மண்டையா? நான் வீட்டுல செவனேன்னு இருந்தேன். நீ தானே என்ன கூட்டு வந்த தேன் எடுக்கணும்ட்டு. இப்போ நீ ஒம்பாடு உட்காந்துருக்க. ஆ,
நான் தேடிட்டு இருக்கேன். சுத்தி முத்தி பாருங்க, நான் எப்படி தேடிட்டு இருக்கேன்ட்டு.
என் வீட்டுல எப்படி ஹார்ட் ஷேப்ல இருந்துச்சா தேனு சொல்லல. ஏழு இவ்வளவு நேரம் சொல்லிட்டு video ஆன் பண்ணும்போது ஓடுத பத்தியா? இதெல்லாம் முந்தி வந்தா ஏகப்பட்ட தேன் இருக்கும். ஆனா இப்போ பார்த்தா ஒரு தேன் கூட எங்க கண்ணில் படவே இல்லை. ஆனா முந்திலாம் இங்க இந்த இடத்துக்கு வந்தா கன்ஃபார்ம் ஒன்று இல்லை ரெண்டு மூணு கிட்ட எடுத்துட்டு போயிடும். ஆனா இப்போ தேடிட்டு தான் இருக்கோம், ஒன்றும் கூட இல்லை. இப்போ இந்த இடத்துல வந்து ஈச்சி ஆடிட்டு கிடக்கு. இதுல வந்து தேன் இருக்குதா என்னன்னு தெரியல. அதான் பார்த்துட்டு இருக்கோம். இருந்துச்சுன்னா நல்லா போடு. இந்த ஒரு தேனாச்சும் எடுத்துடலாம். என்னதுல நாங்களும் தேன் இருக்கா இருக்கான்னு தான் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு இடத்துலயும் ஒரு தேனும் இல்லப்பா. அப்படி ஒரு தேன் கூட வாப்பா இல்லாமல் இருக்கும் இங்கே. சை, ஒரு மணி நேரம் ஆயிட்டு தேனை தேடி. ஆனால் ஒரு தேன் கூட இன்னும் பார்க்கல. இப்போ தேடி தான் போயிட்டு இருக்கோம். தேனு கிடச்சிச்சுன்னா நல்லாயிருக்கும், இல்லாட்டி வந்ததே வேஸ்ட்டு தான். இங்கே தேனை தேடி வந்தால் இங்கே ஒரு குருவி கூடு இருக்குது. இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பாப்பா. இல்லை பாரு ஏதாச்சும் இருக்காண்டு இரு பார்ப்போம். இல்லை உள்ள ஏதாவது கிடக்கா எப்படி?
ஆமா, ரெண்டு முட்டை அடக்கு உள்ள.
சரி அதை பிச்சு போட்டுறாதப்பா, அது இருக்கட்டு. எடுக்காத, இல்லை எடுக்காத எடுக்காத, அது இருக்கட்டு.
எடுக்காத எடுக்காத.
அது வராதுல.
ஏழு.
கேமரா உள்ளே விட்டு பார்க்கலான்னு பார்த்தாலும் அப்படின்னு தெரிய மாட்டேங்குது. நான் ஒரு முட்டை இருக்கு. சரி அது எடுக்காத, அது போதும். இல்லை ஒரு முட்டை அப்படியே உள்ளே போட்டுரு. பொறுமையாக அப்படியே உள்ளே போட்டுரு.
பாப்பா என்ன கலர்?
நல்லா இருக்கேனே. ஆனால் சின்ன முட்டை இன்னைக்கு பறிக்குமோ. அது பத்திரமா போடல ஒழுங்க. ஆ சரி போடு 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 பொறுமை. ஆ சரி ரைட்டு. இந்த பொந்துக்குள்ளே தேனிச்சு போயிட்டு போயிட்டு வருது. ஆனால் உள்ளே இருக்கான்னு தெரில. கையை உள்ள விட்டு பார்க்கவும் பயமாக இருக்கு. கம்பளம் குத்தி வச்சு பார்த்தா ஒன்றும் தெரில.
குழம்பு வச்சுட்டு இருக்கேன்.
என்னது குழம்பு வச்சிட்டு இருக்கியா? இவ்வளோ பெரிய காட்டுக்குள்ள ஒரு தேனு கூட இல்லப்பா. சை சிறையா இருக்கு.
என்ன என்னமோ தேன் இருக்க மாதிரி தெரியுது.
பாப்பா உள்ள போ உள்ள போ. தேன் இருந்தா நல்லா பிடி பாரு.
அண்ணா, அது வெறும் குப்பைண்ணே.
அதான் சரி. வயசுலலாம் இங்கே தான் நாங்கள் தேன் எடுக்க வரோம். இங்கே இந்த இடத்துலலாம் ஏகப்பட்ட தேன் இருக்கும். ஆனால் இப்போ என்னடான்னா ஒரு தேன் கூட நான் பார்க்கவே இல்லை. கைஸ், இதுதான் நம்ம ஊர் குளம். கடைசியில் குளத்துக்கே வந்தாச்சு. ஆனால் அது பக்கத்தில் ஒரு தேனு கூட இல்லை. கடைசியில் ஒரு ஏமாற்றம் தான் நினைக்கிறேன். தேனு அவ்வளோதான். எப்படி தேன் எடுக்க போமா இல்லை வீட்டுக்கு போமால?
வீட்டுக்கு போவோம், பேசாட்டு போட்டு வாங்க.
ஆ.
ட்ரை பண்ணுவோம் வீட்டுக்கு.
சரி வாங்க, அப்போ கடைசியில் அந்த குளத்துக்கு போய் பார்ப்போம். வேறு என்ன பண்ண, வெயில் சரியான வெயில். ஃபுல்லாக காடு ஃபுல்லாகவே சுற்றியாச்சு. ஆனால் ஒரு தேனு கூட பார்க்கல. அதான் கொஞ்சம் வருத்தமாட்டு இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. இருக்கிற வெயிலுக்கு கொஞ்ச நேரத்தில் டயர்டாகி உட்காந்தாச்சு எல்லாரும். ஏன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு போய் தேனை தேட வேண்டியதா, வேற என்ன பண்ண. எங்க எங்க எங்க? உண்மையாவா பொய்யாவா சொல்லுங்களேன். எங்களே?
சொத்தோண்டு இருக்கு குட்டியா.
இல்லை, ஆமாம் ஆமாம், அண்ணா இருக்கு, பார்த்துட்டேன். எவ்வளோண்டு சின்ன தேனா இருக்குன்னா என்ன இருக்குல்ல. வந்ததுக்கு சொத்தோண்டு தேனை வச்சு பார்த்தாச்சு. தேனை எடுத்தாலும் வேஸ்ட்டு தானே, அதில் ஒன்றுமே இருக்காது கண்டிப்பாக.
ஒரு மாசம் கழிச்சு இருக்கலாம்.
ஆமாம், ஒரு மாதம் வந்து கழிச்சு எடுத்தோன்னா கண்டிப்பாக பெருசாக தான் இருக்கும். இப்போ வந்து ட்ரை பண்ணலாம்.
உடச்சிருவாங்க, உடச்சு தான் எடுத்துட்டு போயிருக்காங்க.
களைச்சு விட்டா பாருங்க.
அசையாதல, அசஞ்ச கொட்டும்ல.
சந்தைக்கு இந்த ஒரே ஒரு தேனை மட்டும் தான் பார்த்துருக்கு. அது இது எடுத்தோம் வேஸ்ட் தான், ரொம்ப சின்ன தேனுங்க. அதனால் இதை வேணால் ஒரு மாதம் கழிச்சு வந்து கண்டிப்பாக எடுத்துடலாம் அந்த இடம். இப்போ தான் கெட்டியிருக்கோம்னு நினைக்க பார்த்தியா? தேனு ரொம்ப சின்ன தேனு. சே, வந்து ஒரே ஒரு தேனு மட்டும் தான் பார்த்துருக்கு.
ஆமாண்ணே.
முட்டையா?
அந்த சைடு பாரு, போய் பாரு, என்னதுன்னு.
இதுல எப்படிலாம் காளால மண்டையா? சத்த.
அவனுக்கும் முட்டைக்கும் வித்தியாசம் தெரியாம அலைதானு வயல.
இல்லை, என்ன இப்படி பெரக்ட் அடிக்க மயில் முடியா ஏகப்பட்டது இருக்கு பத்தியா? ஆனா அதுல இப்போ எங்க வீட்டுக்கே எடுத்து போக போறேன் இதை.
இங்க ஒருத்தனை பாருங்க.
சரி கொண்டா, நம்ம ஒரு ரெண்டு பேர் எடுத்து போயிடும். வளர்ந்தேன். ஆட்டம் ஆடு, வம்பாட்டுக்கு ஆட்டம் ஆடு அது. ஆ.
மயில் டான்ஸ் ஆடி.
மயில் டான்ஸ் ஆடினா இப்படி தான் கலத்தி போடுமோ? பெரிய கண்டுபிடிப்பு தான், பரவாயில்லையா? ஆனா ட்ரெஸ்ஸு.
பாய் காய்ஸ், அடுத்த வீடியோல இந்த தேன் பெருசான பிறகு எப்படி இருக்குன்னு பார்த்து சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்றோம். பாய் பாய்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
லாக இதோட முடிச்சாச்சு. அதில் ஒரே ஒரு சின்ன தேனை மட்டும் தான் பார்த்தா அதை எடுத்து வேஸ்ட் தான். நம்ம அடுத்த வாட்டி வேணால் அந்த தேனை எடுத்துடலாம். ஒரு மாதம் ஆகி கண்டிப்பாக அது பெருசாயிரும். வேணா அதை எடுத்துரும்.